அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய இந்திய தேசத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து சகோதரத்துவமாக தான் அனைத்து மதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள் பழகிட்டு வந்துட்டுருக்கோம். அது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், நம்ம கூட படித்தவங்க எல்லாருமே இன்றைக்கும் ஒரு அண்ணன் தம்பி போல தான் நம்ம பழகிட்டு வந்துட்டுருக்கோம். சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ எனக்கு வந்தது. அது கோவையில் சிஎஸ்ஐ இமானுவேல் சர்ச்சினுடைய பாதிரியார் பேசின ஒரு வீடியோ எனக்கு வந்திருக்குங்க. அவர் பேர் வந்து prince Calvin அப்படிங்கிறவர் பேசியிருக்காரு. எனக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஒரு விஷபந்தனமான ஒரு வார்த்தைகளை பேசினதை கேட்டு ஒரு ஒரு மாதிரியான ஒரு மன அழுத்தத்துக்கு வந்திருக்கிறேன். ஒரு ஹிந்துவை அவர் வந்து மிக கேவலமாக சித்தரித்து அவரோட திருச்சபையில் அவர் அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்திருக்கிறாரு. அதை ஃபேஸ்புக் லைவ் வேறு போட்டிருக்காரு. இதை நிச்சயமாக அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும். அந்த வீடியோவை இப்போ பார்ப்பீங்க.
என்ன தெரியும்? கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு திரிகிற நீ, மாடு மூத்திரத்தையும் குடிச்சிட்டு திரிகிற, என்னையும் ஆன்மீகம் உங்களுக்கு? மாட்டை திங்கிறவன் கீழ் ஜாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் ஜாதி. இது எங்கேயாவது இருக்குமா இங்கே வாழ்க்கையில்? அறிவு தான் இருக்குதா என்னன்னே தெரியல. மாட்டோட சாணியை திங்கிறவன் மேல் ஜாதி, கிராஸ் பெல்ட்டு அவரு. அப்புறம் அந்த மா அந்த சாணி வருது இல்லை அந்த மாடு, அது திங்கிறவன் கீழ் ஜாதி. இது என்ன என்ன தெரியல. உலகத்துல வந்து ஒரு ஒரு மலத்தை திங்கிற ஒரே ஒரு இனம் எங்க இருக்குன்னா அங்கேதான் இருக்கு. உலகத்துல எந்த இனமும் ஒரு மலத்தை திங்காது, திங்குமா? அங்கே இந்தியாவில் மட்டும்தான் அந்த மலத்தை தின்னு அந்த மூத்திரத்தை குடிக்கிறான். இப்படி போட்ட ஒரு கேவலமான ஒரு இனத்தை இந்த இந்தியாவில் வைத்துக்கொண்டு அவன் சொல்றான், நான் தான் உலகத்திலே நான் பிரம்மாவின் தலையிலிருந்து வந்தேங்கிறான். ஆனால் தலையிலிருந்து வந்தவன் எதுக்குள்ள கீழே இருக்கிற தின்னுட்டு இருக்கிறேன்னு? தலையிலிருந்து வந்தவன் தலையில தான் நிற்கணும். இவன் போய் பின்னாடியே நிற்கிறான். நம்ம எல்லாம் மாட்டுக்கு முன்னாடி நிற்போம். இவன் மாட்டுக்கு வாழை தூக்கி தான் எப்படா வாழை தூக்குன்னு பார்த்துட்டே இருக்கிறான். வாழை தூக்கணும்னு.
எவ்வளோ பெரிய ஒரு விஷமத்தனமான இரு சகோதரர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை பிளவுபடுத்துகிற மாதிரியான ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரியான ஒரு ஜாதியோ இல்லை ஒரு மதத்தையோ தூண்டி இதுலேருந்து ஆதாயம் தேடக்கூடிய இந்த prince Calvin அவர்களுக்கு ஒரு ஹிந்துவாக நான் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறேன். அதே போல் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் சகோதரத்துவத்தோட பழகக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவரும் நிச்சயமாக இதுக்கு நீங்கள் வந்து கண்டனம் தெரிவிப்பீங்கன்னு நிச்சயமாக நம்புகிறேன். இவர் பேசினது சரியில்லை. இவர் பகிரங்கமாக அனைவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது அனைத்து சகோதரத்துவம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுடையும் ஒவ்வொரு இந்துவும் சார்பாகவும் நான் prince Calvin அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். நீங்கள் செய்தது மிகவும் கண்டனத்துக்குரியது. இதை நீங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டாக வேண்டும் prince Calvin அவர்களே. நன்றி.
அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு சர்ச்சைக்குரிய காரியத்தை நம்முடைய தென்னிந்திய திருச்சபை கோயம்புத்தூர் டயசிஸில் உள்ள போதகர் prince Calvin, இவரை குறித்து ஏற்கனவே கான்ட்ரவர்ஷியலா நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இவர் ஒரு ரவுடி எலமெண்ட்டை சுற்றி தன்னை வைத்திருக்கிறார். அல்கொய்தா தீவிரவாதிகள் என்று ஒன்பது தீவிரவாதிகள் பெயரை வைத்து எனக்கு கொலை மிரட்டல் கடிதத்தை என்னுடைய விலாசத்திற்கு போஸ்டல் மூலம் அனுப்பியிருக்கிறார். அது என்ஐஏ வரைக்கும் அது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை கமிஷனர்கிட்டையும் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்குறோம். அது ப்ராசஸில் இருக்குது. திருநெல்வேலி, தூத்துக்குடி எஸ்பியும் அதை ப்ராசஸ் பண்ணி கோயம்புத்தூர் கமிஷனருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இது எதற்காக என்றால், இவர் ஏற்கனவே இரண்டு முறை திருமணம் செய்த ஒரு பெண்ணை மூன்றாவது முறையாக இவர் திருமணம் செய்திருக்கிறார். இது சட்டவிரோதமாக அந்த சகோதரருடைய கணவர் சிறையில் இருக்கிறார். சிறைச்சாலை ரெக்கார்டு படி இந்த இந்த அம்மாவுடைய கணவர் என்று அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆதாரத்தை நான் இதில் இணைக்கிறேன். ஏற்கனவே இது ரெண்டு வீடியோ நாங்கள் போட்டிருக்கிறோம். இது நிமித்தமாக நாங்கள் வழக்கு பதிவு செய்வதற்கு அந்த கோயம்புத்தூர் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்தோம். கமிஷனருக்கு புகார் மனு கொடுத்தோம். அது இவருடைய சாமர்த்தியத்தினால் இன்னும் இழுத்து கொண்டு சென்றிருக்கிறார். விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. என்னோடு கூட அலைபேசியில் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் பாருங்க. இந்த இதை இதை அவரை நிரூபிப்பதற்காக அவர் அவருடைய மனைவி என்று ரெஜிஸ்டர் பண்ணுவதற்காக எவ்வளோ முயற்சிகள் எடுத்தார். ஆனாலும் அந்த திருச்சபை பிள்ளைகள் வழக்கு தொடுத்து அந்த டி ஐ டிஐஜி இடம் புகார் கொடுத்து, பத்திரப்பதிவு அதிகாரியிடம் புகார் கொடுத்து, அது இப்பொழுது பதில் வந்திருக்கிறது. இப்போ ஒரு சமீபத்தில் பதில் வந்திருக்கிறது, இவருடைய திருமணம் செல்லாது என்று. இந்த திருமணத்தை அந்த திருச்சபையின் போதகர் நடத்தி வைப்பதற்கு விருப்பமில்லை. ஆனால் தீமோத்தேயு பேராயர் அதை வற்புறுத்தி ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறார். பாருங்க, அறுபதாவது வயதுல இப்படி என்ன அவசரம் யோசித்து பாருங்க. திருச்சபை மக்கள் தான் நீங்க யோசிக்கணும். விசேஷமா அந்த காந்தி நகர் திருச்சபையில் உள்ள பெண்கள் நீங்கள் யோசிங்க, இப்படி ஒரு அவசரம் அறுபதாவது வயதுல தேவையா? எத்தனையோ விதவைகள் இருக்கிறார்கள், அவர்களை திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் இன்னொருத்தருடைய மனைவியை அவர் சிறையில் இருக்கும் பொழுது, ஆயுள் கைதா இருக்கும்போது அந்த மனைவியை தனக்கு மனைவியாக்கி கொண்டார். சரி, இதையாவது இந்திய அரசு சட்டத்தின்படி யாருடைய மனைவி யாரையும் எடுத்துட்டு போய்க்கலாம், அந்த பெண் எதிர்ப்பு கொடுத்தால் மாத்திரம்தான் பிரச்சனை என்று சொன்னார். சரி, இந்திய அரசு சட்டத்தின்படி அதை வைத்துக் கொள்ளட்டும். ஆனால் அதை கீப்பாகத்தான் வைக்க முடியும், தன்னுடைய மனைவியாக்க முடியாது. மனைவி இந்திய சட்டத்தின்படி ஒருவர் தான். ஆனால் இவர் ஆலயத்துல மூன்று அறிக்கை ஒரே நாளில் வாசிக்க வைத்து, நம்முடைய தென்னிந்திய திருச்சபை சட்டத்தின்படி, இந்திய அரசு சட்டத்தின்படியும் கிறிஸ்தவ சட்டத்தின்படி தொண்ணூறு மணி நேரம் அவகாசம் கொடுக்க வேண்டும். ஆனால் ஒரே நாளில் மூன்று அறிக்கை வாசித்து உடனடியாக திருமணத்தை செய்திருக்கிறார். இதற்கு முழு பேருதவியாக இருந்தது தீமோத்தேயு பேராயர். அவரும் இந்த வழக்கில் உள்ளே வருவார். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இப்போ வாய்க்கொழுப்பு சீல வழியே வடிஞ்சிச்சான். ஏற்கனவே என்னுடைய சகலப்பாடி மோகன் சி லாசரஸ் ஒரு கூட்டத்துல இந்து சாமிகளை குறித்து, இந்து விக்கிரகங்களை குறித்து ரொம்ப அவதூறாய் பேய் பிசாசு என்று சொல்லி அதிகமாக பேசினது சமூக வலைதளத்தில் பரவி திரளான எஃப்ஐஆர், அதாவது அறுபத்தி நான்கு இடத்துல எஃப்ஐஆர் என்று நான் நினைக்கிறேன், வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடைசியாக நீதிமன்றத்துக்கு வந்தது. அந்த நீதிபதி கடிந்து கொண்டு இந்த ஒரு முறை மன்னிப்பு தருகிறேன் என்று சொன்னார். ஆனால் அவர் அவருக்கு மாத்திரம் மன்னிப்பு கடிந்து கொள்ளவில்லை. இது ஒரு முன் உதாரணமாக உங்களுடைய போதகர்களுக்கு இருக்கட்டும், யாரும் பிறருடைய மதத்தை இழிவுபடுத்தி பிறருடைய நம்பிக்கையை இழிவுபடுத்தி நீங்கள் பேசக்கூடாது, இது ஒரு பாடமாக இருக்கட்டும் என்று மண்டையில குட்டி மன்னிப்பு கொடுத்திருக்கிறார். இது வந்து அவருக்கு மாத்திரமல்ல, அனைத்து போதகர்களுக்கும் சுவிசேஷர்களுக்கும் ஊழியர்களுக்கும் தான். ஆனால் இவர் பேசின வார்த்தை இதுல நான் பிளே பண்ணி காட்டுறேன் பாருங்க, கடினமான வார்த்தை. அதே போல என்னுடைய சகலப்பாடி மோகன்சிக்கு பல வழக்கு பதிவு செய்யப்பட்டது, அதையும் நான் இப்பொழுது பிளே பண்ணி காட்டுறேன். அப்போ இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை துணிகரமா செய்து இன்னைக்கு மாட்டிக்கொண்டார். அதாவது மனிதன் அன்று கேட்பான், கடவுள் நின்று கேட்பார். எவ்வளவோ திருச்சபை மக்கள் போராடி பார்த்தார்கள், இவருடைய பணபலத்தினால போராடி பார்த்தார். அதே போல ஈரோடு புதிய டயசிஸ்க்கு இவர் பேராயர் தேர்தலில் போட்டிட்டார். எத்தனையோ ஆயிரங்கள் கொடுக்கிறோம், இந்த டிவி நாற்பது இன்ச்சு டிவி கொடுக்கிறோம், இன்னும் ஒரு பவுன் தங்கம் கொடுக்கிறோம் என்று சொல்லி பெரிய பட்டியல் போட்டு எல்லாருக்கும் டோக்கன் போட்டார். அதற்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். ஆனால் அவர் அதில் ஆண்டவருடைய கரம் வெற்றி பெற்றது, இவர் தோற்று போனார். இவர் அந்த பேராயராய் வருவதற்கு முடியவில்லை. இன்னொரு இருபத்தி நான்கு திருமணத்திற்கு அடுத்து இருபத்தைந்தாவது இல்லை என்று இப்பொழுது தற்சமயம் உத்தரவு வந்து வந்திருக்கிறது. ஆகவே இவர் செய்கிற எல்லா அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் மனிதர்கள், திருச்சபை மக்கள் தட்டி கேட்டால் அவர் அதை அசட்டை பண்ணார். ஆனால் தேவன் இப்பொழுது அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கொடைக்கானல்ல ஒரு பங்களால அவர் ஜிஎஸ்க்கு சொந்தமான பங்களா என்று சொல்கிறார்கள், அதிலே ஒளிந்திருக்கிறார். நான்கு செக்ஷன்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவல்துறை தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். அதாவது மூளை இருக்கணும், அது ஆறு அறிவு மூளை உள்ளவங்க இப்படி பேச மாட்டாங்க. ஒரு ஆலயத்துல ஆண்டவரை உயர்த்துவதை தவிர என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்தில் நான் வந்து என் ஜனங்களை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். ஆண்டவரை பிரஸ்தாபப்படுத்துவதற்கு தான் தேவனுடைய ஆலயம். ஆனால் மாற்று மதத்தவருடைய நம்பிக்கை, மாற்று மதத்தவருடைய விக்கிரகங்களை குறித்து அருவருப்பாய் பேசியிருக்கிறார். அந்த மக்களை குறித்து, இந்து மக்களை குறித்து மிகுந்த அருவருப்பாய் பேசியிருக்க, இது கண்டனத்துக்குரியது.
இதை போல எந்த திருச்சபை, பெந்தைகோஸ்தா இருக்கட்டும், சுயாதீன திருச்சபையா இருக்கட்டும், ஆங்கிலிக்கன், மெத்தடிஸ்ட் யாரா இருக்கட்டும், இப்படிப்பட்ட வார்த்தைகளை ஒருபோதும் நீங்கள் உபயோகிக்காதீங்க. ஆண்டவரை நீங்க உயர்த்துங்க. அவர் நல்லவர், அவர் வல்லவர், சேனைகளின் கர்த்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று அவரை உயர்த்துங்கள். மேலே வானத்தில் கீழே பூமியில் அவருக்கு ஒப்பான ஒரு தேவன் ஒருவரும் இல்லை என்று அவரை உயர்த்துங்கள். நீங்கள் எதற்காக மாற்று மதத்தவர்களை நம்பிக்கையை ஏன் அவப்படுத்துகிறீர்கள்? அவருக்காக நாம் ஜெபிக்கலாம். அதற்காக அவர்களை கொச்சைப்படுத்தி அவர்களை வேதனைப்படுத்தி இப்படிப்பட்ட பகையை சம்பாதிக்க கூடாது. பாருங்க, மோகன் சி லாசரஸ் செய்த தவறுனால இன்னைக்கு எங்க எந்த கிராமங்களுக்கு போய் சுவிசேஷத்தை ஊழியமா செய்ய முடியல. எவ்வளவோ எதிர்ப்பு நிறைய ஊர்கள்ல, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல அந்த ஊரு முகப்புல எழுதி போட்டிருக்காங்க, இப்படி கிறிஸ்தவர்கள் வந்து உள்ளே வந்து பிரசங்கம் பண்ண வரக்கூடாது என்று எச்சரிக்கிறோம் என்று எழுதி வைத்திருக்காங்க. இதெல்லாம் அவர் பார்த்த பார்வைதான். இன்னைக்கு prince Calvin அதை விட ஒருபடி மேல போயிட்டார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மனிதர்களால கிறிஸ்தவத்துக்கு கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவது பதிலாக விரோதத்தையும் பகை உணர்வையும் உருவாக்குகிற வார்த்தைகளை, வன்மமான வார்த்தைகளை பேசுகிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், முஸ் இந்துக்கள் என்று வேற்றுமை இல்லாமல் சகோதரத்துவத்தோடு நாம் பழகி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணக்கூடிய வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்கிறார். ஆகவே இதுக்கு நிச்சயம் காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்கும், நீதிமன்றமும் இதற்கு தக்க தண்டனை கொடுக்கும். இது ஒரு எச்சரிப்பின் செய்தியாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கட்டும், திருச்சபை பிள்ளைகளாக இருக்கட்டும், யாரையும் நாம் தாக்கி பேச தேவையில்லை. நம் இயேசு நல்லவர், அவர் அருமையானவர், அவர் இனிமையானவர், அவர் மகிமையானவர், அவர் மீட்பரானவர். அவரை போல ஒரு நல்ல தெய்வம் இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை. காணக்கூடாத ஒளியிடத்தில் வாசம் பண்ணுகிற நம் தேவனை உயர்த்தி போற்றி பாடுவோம். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். அதுதான் கர்த்தர் நம் மீது கொடுத்த கடமை, கட்டளை. இதற்கு மாறாக செய்கிற ஒவ்வொருவரும் தண்டிக்கப்படுவார்கள். இது வந்து பிரின்ஸ் கால்வினுக்கு அவருடைய மூளையை கர்த்தர் கட்டி தன் வாயினாலே கெடும்படியாய் சிக்கும்படியாய் மாட்டிவிட்டார். எத்தனையோ வழக்கு, ஏற்கனவே அவருக்கு ஒன்பது வழக்கு நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட கயவர்களை கண்டிக்க வேண்டும். மாடரேட்டர் இருந்தவர் அதை செய்யவில்லை, துணை மாடரேட்டர் இருந்தவர் செய்யவில்லை, ஜெனரல் செக்ரட்டரி இவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை, தீமோத்தேயு இதற்கு உடந்தையா இருந்தார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் இனி சட்டம் தன்னுடைய கடமையை செய்ய ஆரம்பித்து விட்டது. ஆனால் இனிப்பட்ட இனி உள்ள காலங்கள் இப்படிப்பட்ட ஏமாற்று வேலைகளை செய்வதற்கு தேவன் இடம் கொடுக்க மாட்டார். ஆகவே கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கிற திருச்சபை பிள்ளைகள், நீங்கள் இவரை புறம்பே தள்ளி உங்களுக்கென்று ஒரு நல்ல ஒரு ஊழியரை கர்த்தர் தருவார். இவரோடு கூட தோள் கொடுக்கிற அத்தனை பேருக்கும் ஆபத்து. பதினோ எட்டு ஒன்பது பேர் தீவிரவாத இயக்கத்தோடு தொடர்பு வைத்திருக்கிறார். அவர் பெயரை துணிகரமாய் போட்டு என்னை துண்டு துண்டாக வெட்டி கொன்று விடுவேன் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஆனால் என் தேவனுடைய கரத்தில் நான் இருக்கிறேன். அவருடைய சித்தம் இல்லாமல் என் மீது ஒருவரும் கை வைக்க முடியாது. பாருங்க, கடந்த ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி நெல்லை திருமண்டல அலுவலகத்திற்கு பர்னபாஸ் பேராயரால் நான் அனுப்பப்பட்டேன், சமாதானப்படுத்துவதற்காக, அடிதடிக்காக அல்ல. நாங்கள் ஒரு ஆயுதமும் கொண்டு போகவில்லை, ரவுடிசத்தை நாங்கள் கூட்டிக் கொண்டு செல்லவில்லை. ஆனால் ஜான் என்கிற ஒரு அட்வொகேட்டு, அவன் அட்வொகேட்டு பிராக்டிஸ் பண்ணலை, பட் அவர் என்னது இந்த என்ன சொல்லுவாங்க, ரவுடி லிஸ்ட்ல இருக்கிற ஒன்பது பத்து வழக்கு பெண்டிங்ல இருக்குது. அப்போ எனக்கு திருநெல்வேலியிலேருந்து ஒரு வழக்கறிஞர் ஃபோன் பண்றாரு ஜூன் இருபத்தி நாலாம் தேதி. கடவுள் நின்று அன்று மனிதன் அன்று கேட்பான், கடவுள் நின்று கேட்பான் என்று சொன்ன வார்த்தை உங்கள் மூலம் நிரூபணமாகி இருக்கிறது மறுபடியும் ஒரு முறை என்று ஒரு இந்து அட்வொகேட் எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணார். பாருங்க, உங்களை ஒரு ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி உங்கள் சென்னையிலே அறைந்தார். ஆனால் ஜூ ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கடந்த வருடம், ஆனால் இந்த வருடம் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திரளான வழக்கறிஞர் சேர்ந்து வழக்கறிஞர் வளாகத்துல வைத்து, அதாவது நீதிமன்ற வளாகத்துல வைத்து அவரை அடி பின்னி எடுத்து விட்டார்களாம். அப்ப ஏன்ட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்படி சர்மானா எங்க தம்பி ஒரு பிரபலமானவர், இப்பொழுது அவர் காலம் சென்று விட்டார் தொண்ணூத்தி எட்டுல விபத்தின் மூலம். ஆனால் அவ அப்போ எல்லாரும் சொன்னாங்க, சர்மாவுடைய அண்ணன் நீங்க எப்படி உங்களை கை வைக்கலாம், நாங்க அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம். நாங்க நான் சொன்னேன், நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், என் தேவன் எனக்காக வழக்காடுவார், என் தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த கல்லின் மீது மோதுகிறவன் நொறுங்கி போவான், இந்த கல் எவன் மீது சாய்கிறவன் நசுங்கி போவான், நீங்கள் சும்மா இருங்கள் என்று சொல்லிவிட்டேன். நான் எந்த முயற்சியும் எடுக்கல. வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, ப்ரொசீஜர்ஸ் போயிட்டு இருக்கு. பட் எந்த வகையில் நம்ம முயற்சி எடுக்கவில்லை. ஆனால் கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணினார். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். பாருங்க, இன்றைக்கும் கர்த்தர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட கயவர்களை குறித்து நாம் எச்சரிக்கையா இருப்போம். மாற்று மதத்தவர்களை குறித்து ஒரு ஒருபோதும் நம்முடைய நாவினால் அவர்களை பழித்து பேச வேண்டாம். அவர்களுக்காக நாம் வேண்டுதல் செய்வோம். அவருடைய மனக்கண்களை கர்த்தர் திறக்கட்டும். அவர்களும் ஆண்டவர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள அவ ஆண்டவருடைய சித்தம் இருந்தால் அவர்களுக்கு உத்தரவு கொடுப்பார். ஆகவே நாம் ஆண்டவருடைய நற்செய்தியை சுவிசேஷமாய் சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அதை ஒழுங்காக செய்வோம். அனைத்து திருச்சபை போதகர்களும் உபதேசியார்களும் நீங்கள் ஊழியம் செய்யுங்கள். திருச்சபை மக்கள் நீங்கள் ஊழியம் செய்யுங்கள். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுங்கள். கர்த்தர் நல்லவர், பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.